2015ஆம் ஆண்டில் ஹாரர் படமான டார்லிங், த்ரில்லர் படமான எனக்குள் ஒருவன் மற்றும் கிரிஷ் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் பூ என்ற காதல் திரைப்படத்தில் நடித்தவர்தான் srusti dange. இவர் 4 தமிழ் படங்களில் தோன்றினார். தர்மதுரை, விஜய் வசந்தின் அச்சமின்றி, காதல் நகைச்சுவை நவரச திலகம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து அசத்தியிருந்தார் srusti dange அவர்கள். திறமையும் அழகும் இருந்தாலும் எங்கோ சில நடிகைகளுக்கு அதிர்ஷ்டமில்லாமல் முன்னணி நடிகையாக முன்னேற முடிவதில்லை. அந்த வகையில் இப்போது இணைந்திருப்பவர் தான் srusti dange. வாய்ப்புகள் இல்லாமல் இப்போது இன்ஸ்டாகிராமே கதி என்று கிடக்கின்றார். எத்தனையோ படங்களில் நடித்திருந்தாலும் இவருக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது தர்மதுரை திரைப்படம்தான். இதில் மருத்துவ மாணவியாக நடித்து அசத்தியிருப்பார். அந்த படத்தில் விஜய் சேதுபதியின் துள்ளலான காதலி வேடத்தில் நடித்து ரசிகர்களை கவர்ந்திருப்பார். அந்த படத்தின் வெற்றியை அடுத்தும் இவருக்கு தொடர் வாய்ப்புகள் வரவில்லை. இதனால் தமிழ் சினிமாவிலிருந்து ஒரு காலகட்டத்தில் காணாமல் போனார். ஸ்ருஷ்டி முதன் முதலில் நடித்தது மிஷ்கின் இயக்கிய யுத்தம் செய் படத்தில்தான். அந்த படத்தில் ஒரு சிறு வேடங்களில் தோன்றினார். அந்த படத்தில் பாலியல் தொல்லைக்கு ஆளாகும் ஒரு சிறுமியாகவே நடித்திருந்தார். ஒரு கட்டத்தில் அவருக்கு கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்புகளும் கிடைத்தன. இதில் கவனிக்கத்தக்க படமாக அஸ்வின் சுக்குமான் நடித்த ரொமான்டிக் த்ரில்லரான மேகாவ் என்ற படத்தில் நடித்திருந்தார். இது இவருக்கு ஒரு திருப்பு முனையாகவே அமைந்தது என்றே சொல்லலாம். இதற்கிடையில் வாய்ப்புகளை கவர அவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புகைப்படங்களையும் பகிர்ந்து வருகிறார். அந்த வகையில் இப்போது அனைத்து விதமான போஸுகளையும் கொடுத்து வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் செம வைரலாகி வருகிறது. வாய்ப்புக்காக இவர் இந்த மாதிரியெல்லாம் செய்கின்றார் என்று ரசிகர்கள் வட்டாரத்திலும் பேசப்படுகிறது. ஸ்ருஷ்டியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.